அனைவருக்கும் வணக்கம். இது காவிரி பட்டன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி தர்மபுரி ம- முதன்மை சாலையில் இருக்கிற ஒரு இடம். அற்புதமான இடம் பாருங்கள். இங்கே ஒரு ஒன்றரை ஏக்கரா நண்பருக்கு இருக்குது. சித்தர் குடில் அமைக்கிறதுக்கு அருமையான இடம் பாருங்கள். இங்கே ஒரு ஐம்பது பேருக்கு உட்காந்து ப- பயிற்சி கொடுக்கலாம். இங்கே ஒரு ஐம்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கலாம். வகுப்படுக்கிறதுக்கு அருமையான இடம். அற்புதமான இடம் வகுப்படுக்கிறதுக்கு. தண்ணி இருக்குது, சோங்கு இருக்குது. தண்ணி பற்ற தண்ணிங்கிற தண்ணி பற்றாக்குறைக்கு பேச்சு இல்லை. மாங்காய் இருக்குது. அருமையான இடம் பாருங்க இங்கே. ம் இயற்கை சூழ்ந்த இடம். ம் இப்படி இந்த இடத்த வச்சுக்கலாம்னா இங்கே சுத்தப்படுத்தலாம். ஏ, முதல்ல சித்தரில் ஒரு சித்தரை உருவாக்கிட்டோம். இங்கே அருமையான சித்தர் குடில் உருவாக்குறதுக்கு நல்ல இடம். ம் ம் மாங்காய் இருக்குது, மாங்காய் மரம். அருமையான மாங்காய் மரம். இது பூரா எங்கே பார்த்தாலும் மாங்காய் தான் இருக்குது உங்களுக்கு. மாங்காய் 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 மரம் எங்கே பார்த்தாலும் பழுத்த மாங்காய் கீழே விழுந்து அப்படியே கனிஞ்சு கிடக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இது இருக்கும். மாங்காய் பாரு, எவ்வளோ ஒரு மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க எல்லாமே. ம் இது கிளிமூக்கு காய் தெரியுது. ஆ கிளிமூக்கு காய்ன்னு நினைக்கிறேன். கோமாங்காய் பாருங்க, எத்தனை காய் காய்ச்சிருக்கு பாருங்க. கிளிமூக்கு காய். ம் இது அருமையான இடம், சூப்பரான இடம். இது கிருஷ்ணகிரி தருமபுரி ம் முதன்மை சாலை பாருங்கள், வண்டி போயிட்டே இருக்குங்க. எல்லாம் பார்த்துட்டிங்களா? ம் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து அஹ், குறைஞ்சபட்சம் முப்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கலாம். முப்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துக்கலாம். முப்பது பேர் ஓய்வு எடுத்துக்கலாம். குடிக்கிறதுக்கு வசதி, கிணறு எல்லாம் இருக்குங்க. அருமையான இடம். அதாவது அறவழியில் பொருளீட்டுன்னு நினைக்கிறவங்க, ஆஹ், குடும்ப சித்தர்களாக மாறி ஆஹ், பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். சரியா?
இது அந்த வண்டி போயிட்டே இருக்குது பாருங்கள். கிருஷ்ணகிரி தருமபுரி சாலை, முதன்மை சாலை, வண்டி போயிட்டே இருக்குது. ஆ ரைட். கிருஷ்ணகிரி தருமபுரி சாலையில் தான் இங்கே முப்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கலாம் ஐயா. ஆ பார்ப்போம். இதுதான் இந்த தமிழரசன் ஏற்பாடு பண்ணுறாரு, ஆடிட்டர் தணிக்கையாளர் தமிழரசன் ஏற்பாடு பண்ணுறாரு. சரிங்களா? ம். அவர் ஒசூர், தருமபுரி, காரிமங்கலம், காவிரிப்பட்டினம் எல்லாம் உறவினர்கள், நண்பர்கள் ஏராளமாக இருக்காங்க. அவருடைய தோட்டம் தான் இது, அவருடைய உறவினர் தோட்டம் தான் இது. ம். நன்றிம்மா. மீண்டும் நான் மறுபடியும் மீண்டும் பதிவு போடுறேன். நன்றி.